WrestleMania டே ஒன்லேயே மிக முக்கியமான மேட்ச், ஒன் ஆஃப் the மேட்ச்னு சொல்லலாம். Gunther vs Sami Zayn Intercontinental Championship match. இந்த மேட்சுக்காக பேக் ஸ்டேஜில் சாட் கேபிள், அதுக்கப்புறம் செமிசைனோட ஃபேமிலி, அதுக்கப்புறம் கெவின் ஓவன்ஸ் எல்லாருமே செமிசைனை என்கரேஜ் பண்ணி ரிங்க்கு அனுப்புறாங்க. நீ போய் ஜெயிச்சுட்டு வாடா, நீ வரணும் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. மேட்ச் ஸ்டார்ட் ஆனு Sami Zayn ரிங்க்கு போனோடனே அதுக்கப்புறம் கந்தர் வர்றாரு. கந்தர் இம்பீரியத்தோட வர்றாரு. அதுக்கப்புறம் இம்பீரியம் போயிருச்சு, கந்தர் மட்டும் தனியாக வர்றாரு. Gunther versus Sami Zayn match start ஆகுது. ஏன் இந்த மேட்ச் முக்கியமான மேட்ச்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 666 நாள் கிட்டத்தட்ட மிகப்பெரிய ரெக்கார்டை கொண்டு போயிட்டு இருக்காரு. 2 வருஷத்துக்கு மேலே இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. அது மூலமாக பல முறை டிஃபெண்ட் பண்ணியிருக்காரு கந்தரை. அதனால இந்த மேட்ச் பயங்கரமாக எதிர்பார்க்கப்படுச்சு. இந்த மேட்ச் ஸ்டார்டிங்லேயே வந்து Sami Zayn வந்து கொஞ்சம் சின்னதாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, கந்தர் விடாம செமி ஜெயினுக்கு வந்து ஒரு பயங்கரமான சூப்ளெக்ஸ்லாம் போட்டார். கந்தர் டாமினேட் பண்ணார்னு சொல்லலாம் இந்த மேட்ச்ல முழுக்க முழுக்க. செமி ஜெயினை பார்த்தா எவ்வளோ அடிக்க முடியுமோ அடிச்சு நொறுக்கணும். அதுக்கப்புறம் செமி ஜெயினுக்கு வந்து ஸ்லிப்பர் ஹோல்ட்லாம் போட்டார், எல்லாமே செஞ்சார். அதுக்கப்புறம் வந்து பவர் பாம்போட பவர் பாம்பை கிக் அவுட் பண்ண Sami Zayn வேற லெவல் மேட்சாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஃப்ராக் பிளாஸ், அதாவது டாப் ரோப்லேருந்து ஜம்ப் பண்ணி குதிச்ச கந்தோட ஒரு பெரிய உடம்ப வச்சுக்கிட்டு அதுலேயும் வந்து Sami Zayn வந்து கிக் அவுட் பண்ண, அதுக்கப்புறம் Sami Zayn ஹெல்வா கிக்கு போட, அதை வந்து கந்தர் கிக் பண்ண கிக் அவுட் பண்ண, இப்படியே மேட்ச் வந்து ரொம்பவே பயங்கரமாக இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. யார் ஜெயிப்பான்றது ரொம்பவே கன்ஃபியூஸாக இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் வந்து மூமெண்ட்டை பவர் பாம்பு போட்ட கந்தர் பவர் பாம்பு போடுறாரு, அந்த பவர் பாம்பையும் கிக் அவுட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் மேலே டாப் ரோப்லேருந்து குதிக்கிறாரு, அதையும் கிக் அவுட் பண்ணுறாரு. கந்தரே மிரண்டுட்டாரு, என்னடா இது நம்ம பார்க்காத புது ஆப்பனண்ட்டாக இருக்குன்னு அப்படின்ற மாதிரி மிரண்டுட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் மூமெண்ட்டை எடுத்துக்கிட்ட Sami Zayn வந்து இந்த மேட்ச்சில் வந்து கந்தரை பீட் பண்ணி கந்தருக்கு சொட்டத்தல்ல மண்டையிலே பின் மண்டையிலே ஒரு ஹெல்வா கிக்கை போட்டு இந்த மேட்சை வந்து முடிச்சு வின் பண்ணி கந்தரோட ரெக்கார்டுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. மிகப்பெரிய வெற்றி, கந்தரை பீட் பண்ணி Sami Zayn வின் பண்ணியிருக்காரு. இது வந்து வேற லெவல் மூமெண்டமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆடியன்ஸோட போய் செலிப்ரேட் பண்ணாரு. இதில் வந்து கந்தரை பீட் பண்ணி Sami Zayn வெற்றிக்கான முக்கிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, Sami Zayn பிளட் லைன் விட்டு என்னைக்கு வெளில வந்தாரோ அதுலேருந்து செமி ஜெயினோட ஃபேன்ஸ் வேற லெவல் ஆயிட்டாங்க. அதனால வந்து செமி ஜெயினுக்கு ஒரு சின்ன புஷ் கிடைக்குன்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். அது நம்ம ரோமன் ரிங்ஸோட மேட்ச் விளாண்டப்பெல்லாம் செமி ஜெயினோட ஹைப் வேற லெவல் போயிருச்சு. செமி ஜெயினுக்கு எப்படியாவது ஒரு சின்ன புஷ் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தா அந்த சின்ன புஷ் தான் ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ மீண்டும் வந்து கந்தரை பீட் பண்ணி Sami Zayn பெரிய ரெஸ்லர்ன்ற மாதிரி, ஸ்ட்ராங்கஸ்ட் ரெஸ்லர்ன்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. இது ஒரு வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் ஜெயிச்சதுக்கு சமம். ஏன்னா கந்தர் அந்த அளவுக்கு அந்த சாம்பியன்ஷிப்பை ஸ்ட்ராங்காக வச்சிருந்தாரு. இதுதான் வெற்றிக்கான உண்மை காரணம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க.